சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்கள், இரு கரத்தை குவித்து வேலன் எதிரில் நில்லுங்கள். இனி ஏராளமான செல்வம் குவியும் பாருங்கள். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். வள்ளிக்கு வாய்த்தவடி வேலன் அல்லவா, வள்ளிக்கு வாய்த்தவடி வேலன் அல்லவா, வண்ணமயில் மீதில் வரும் அழகன் அல்லவா, வள்ளல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா, வள்ளல் என்ற பெயரும் பெற்ற தெய்வம் அல்லவா, வரம் கொடுக்கும் தெய்வங்களின் தலைவன் அல்லவா. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோருக்கு, வீடு கட்ட வேண்டுமென விரும்புவோருக்கு வெகு விரைவில் பலன் கொடுக்கும் வேலன் அல்லவா. பாடுபட்டு பலன் இல்லை என்றிருப்போருக்கு, பாடுபட்டு பலன் இல்லை என்றிருப்போருக்கு பணமழையில் நனைய வைக்கும் பாலன் அல்லவா. சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். ஆறு படை வீட்டோடு இதனை சேருங்கள், ஆறு படை வீட்டோடு இதனை சேருங்கள். அடுத்த ஒரு படை வீடாய் இதனை காணுங்கள். நாம் 100 கேட்டால் ஆயிரமாய் அவன் வழங்குவான், நாம் 100 கேட்டால் ஆயிரமாம் அவன் வழங்குவான். நோக்குமிடம் அத்தனையும் செழிப்பமாக்குவான். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். செந்தமிழில் சிவல் பொறியால் பாடல் பாடுவோம், செந்தமிழில் சிவல் பொறியார் பாடல் பாடுவோம். செந்தில் வேலன் சன்னதியில் ஒன்று கூடுவோம். வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம், வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம். நாம் வாழ்க்கையினில் சாதனையை நிகழ்த்தி காட்டுவோம். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், அங்கு செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். செந்தமிழில் சிவல் பொறியார் பாடல் பாடுவோம், செந்தமிழில் சிவல் பொறியார் பாடல் பாடுவோம். செந்தில் வேலன் சன்னதியில் ஒன்று கூடுவோம். வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம், வந்துவிடும் நல்ல நேரம் என்று நம்புவோம். நாம் வாழ்க்கையினில் சாதனையை நடத்தி காட்டுவோம். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள்.
வள்ளிகரம் பிடித்ததனால் வள்ளல் ஆனவன், வள்ளிகரம் பிடித்ததனால் வள்ளல் ஆனவன், வளர்ச்சி பெற விழிகாட்டும் உள்ளம் பெற்றவன். வள்ளிகரம் பிடித்ததனால் வள்ளல் ஆனவன், வள்ளிகரம் பிடித்ததனால் வள்ளல் ஆனவன், வளர்ச்சி பெற வழிகாட்டும் உள்ளம் பெற்றவன். சொல்லும் சொல்லே வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான், சொல்லும் சொல்லே வெல்லும் சொல்லாய் மாற்றி காட்டுவான், துணையாக நமக்கிருந்து வெற்றி கூட்டுவான். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, இருக்குமிடம் என்னவென்றும் நானும் சொல்லவா. சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன். சிறுவாபுரி நகருக்கு வந்து பாருங்கள், செவிகுளிர பாட்டிசைத்து வரத்தை கேளுங்கள். என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, என்ன வேண்டும் என்று கேட்கும் தெய்வம் அல்லவா, இருக்குமிடம் என்னவென்று நானும் சொல்லவா. சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், சின்னம்பேடு என்றழைக்கும் இடத்தில் உள்ளவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன், அந்த சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன், சிறுவாபுரி நகரில் வாழும் செந்தில் வேலவன். நன்றி. இந்த பாடலை பாட வாய்ப்பு கொடுத்த ஐயா சூல்புரியார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றும் இறைவனியில் அருள் இசைமணி கந்தன் அருட்சேவை செல்வர் வீரசுப்பிரமணியன், தேவகோட்டை.